SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பக்கா தரத்தில் அதிக கறவை திறனில் ஜோடி ஜெர்ஸி சினை மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். முதல் மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து ஜெர்ஸி டைப் சினை மாடுங்க. ஒரு அழகில் சிறந்த மாடு. முக்கியமாக இந்த இரண்டு மாடுகளும் பண்ணையாளர்களுக்கோ வீட்டு தேவைகளுக்கோ அருமையான மாடாக இருக்குங்க. அதிக கறவை திறனும் கிடைக்கும், அதே டயத்தில் நல்ல ஃபேட்டஸ்னும் கிடைக்கும். ஸோ வட மாவட்டத்துக்கும் இந்த மாடு வந்து பொருத்தமாக இருக்குங்க. எல்லா ஏரியா கிளைமேட்டையும் ஈஸியாக அடாப்ட் பண்ணிக்க மிகச்சிறந்த மாடாக இருக்கும். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து ஜெர்ஸி சினை மாடு. ஒரு நாளைக்கு 16 லிட்டர் வரைக்கும் கறவை சொல்கிறாங்க. வெறும் 6 பல்லுக்கு இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு. 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை அதிகபட்சமாக ஒரு 5 நாட்கள் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. 16 லிட்டர் கறவை கேரண்டியாக கறக்கும் அப்படின்றாங்க. இளம்பொருள், வெறும் 6 பல்லுக்கு இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்குது. சுழி சுத்தமாக இருக்குது, மடிக்குச்சம் கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது. நல்லா சூப்பர் குவாலிட்டியில் ஒரு அட்டகாசமான ஒரு சினை மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் நண்பர் அருள் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குங்க. எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாரு. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. மாட்டோட மடியமை பாருங்கள், நல்லா இருக்குது. இந்த பை இன்னும் நல்லாவே எடுக்கும், அதில் எந்த சந்தேகமும் கிடையாதுங்க. இந்த மாட்டுக்கான டீட்டெயில் போதும். இரண்டாவது மாட்டோட டீட்டெயிலை பார்க்கலாம், விற்பனை விலையும் சேர்த்து பார்க்கலாங்க. இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து ஜெர்ஸி டைப் சினை மாடுங்க. 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணு ஒரு 10 நாட்கள் வரையிலுமே டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு பார்க்கும்போது 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணுன்னு ஒரு 10 நாள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மொதல் மாடு 5 நாட்கள் டைம் பிடிக்கும். இரண்டாவது மாடு ஒரு 10 நாள் வரையிலும் டைம் பிடிக்கும். இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு பார்க்கும்போது 17 லிட்டர் தாராளமாக கறக்கும். 100% நல்ல கறவை திறன் வரக்கூடிய மாடாகவே அமைஞ்சிருக்குன்றாங்க. மாடு காம்புக்கான இடைவெளி நல்லா இருக்குது. நாலுமே பூக்காம்புகள் தான். நல்ல கறவை தந்த மாடு, நல்ல உடலமைப்போடு, நல்ல கிளைமேட் தாங்கக்கூடிய நல்ல ஒரு மேம்போக்கான உடலமைப்போடு, நல்ல ஒரு ஜெர்சி டைப் மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல தரமான மாடு பார்க்குறீங்க, அதிகபட்ச கறவை திறனில் நல்ல பால் மாடாக பார்க்குறீங்க அப்படின்னா இந்த இரண்டு மாடுகளும் உங்களுக்கு ரொம்ப பொருத்தமாக இருக்குங்க. முகலட்சணம் பார்த்தோன்னே பிடிக்கும். அந்த அளவுக்கு ரெண்டு மாட்டோட முகலட்சணமும் அவ்வளோ அருமையாக இருக்குங்க. நல்ல குறுங்காலில் நல்ல உடலமைப்போடு இருக்கக்கூடிய மாடு.
இந்த மாட்டுக்கான பல் பார்த்தோம்னா அரைக்கடையாக இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு. 10 நாளில் கண்ணு இறங்கும். 17 லிட்டர் கறவை திறன், சுழி சுத்தம் கொண்ட மாடு, மடிக்கூச்சம் இல்லை, யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் இப்படி எல்லாமே நல்லா எடுத்துது. முக்கியமாக டிரான்ஸ்போர்ட் வசதி இவங்கள்ட்ட இருக்குங்க. எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. இந்த மடி நல்லா பெருக்க எடுத்து தான் கண்ணு இறங்கும், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இந்த ஜோடி மாடுகளுக்கான விற்பனை விலை என்ன அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, தலா அதாவது ஒவ்வொரு மாட்டுக்கான விற்பனை விலை ரூபாய் 74,000, 74,000 பர் கவ் சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. விருப்பமுள்ள நபர்கள் நண்பர் அருள் அவர்களோட வீட்டுக்கு போயிட்டு மாட்டுக்கான டீட்டெயில் அனைத்தையுமே செக் பண்ணி மாட்டை தாராளமாக ஓட்டிக்கலாங்க. ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம SPT Farm YouTube சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவும் ரொம்ப எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.